ஒசூர் மஞ்சுநாதன் தவில். இந்த பாருங்க, வாவட்டம் வந்து சின்னதாக வந்தார், மக்களும் வச்சு வச்சு இப்போ வந்து ஃபினிஷிங் பண்ண போகிறோம். வாவட்டம் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஒசூர் மஞ்சுநாதன் தவில் பாருங்க, எல்லாம் 8.15 இருந்தது, இப்போ 8.1 ஆக்கியாச்சு. 8.15 8.5 இந்த வாவட்டத்தை சின்னதாக்கியாச்சு. இப்போ இதை வந்து ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் அடுத்த வீடியோலாம். மஞ்சுநாதன் ஒசூர். மஞ்சுநாதன் ஒசூர் கட்ட பாருங்கள். மாவட்டம் மக்கு வச்சாச்சு. இப்போ ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஒசூர் மஞ்சுநாதன். ஒசூர் மஞ்சுநாதன் கட்ட பாருங்கள். மாவட்டத்தை பாருங்கள், மாவட்டத்தை க்ளீன் பண்ணியாச்சு. ஒசூர் மஞ்சுநாதன் பாருங்கள், ரெண்டு மாவட்டமும் க்ளீன் பண்ணியாச்சு. 8 8க்கு 1 கம்மி பண்ணியாச்சு. இப்போ உள் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன், மேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு அடுத்த வீடியோவில். ஒசூர் மஞ்சுநாதன் கட்டை பாருங்கள். இப்போ மாவட்டம் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கும் மாவட்டம் சரி பண்ணால் வாங்க சரி பண்ணிக்கலாம். மஞ்சுநாதன் ஒசூர். ஆறுமுகசாமி முள்ளுப்பட்டி பாருங்க மாவட்டம். ஒசூர் மஞ்சுநாதன் கட்ட பாருங்க. பாருங்க மாவட்டம்லாம் எப்படி ஃபினிஷிங் பண்ணி வச்சு பாருங்க. இந்த பாருங்க, ரெண்டு மாவட்டம் பாருங்கள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ உள்ளாரெல்லாம் பாலிஷ் போட்டாச்சு. இப்போ மேலே பாலிஷ் பண்ணி இது இங்கே வந்து நடுமையத்தில் வந்து பள்ளமாக இருந்தது, பள்ளத்துக்கு மக்கு வச்சாச்சு. ஒசூர் மஞ்சுநாதன் கிட்ட மாவட்டம் ஃபினிஷிங் முடிச்சாச்சு. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறோம் உங்ககிட்ட. ஒசூர் மஞ்சுநாதன் தவில். இதை முடிச்சுட்டு உங்களை அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். ஒசூர் மஞ்சுநாதன் கிட்ட பாருங்கள், இது ரெண்டு மாவட்டம் ரெடி பண்ணி வச்சு பாருங்கள். உள்ளாரெல்லாம் ரெடி பண்ணி வச்சு இந்த மேலே பள்ளத்துக்கு மக்கு வச்சு வச்சு இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஒசூர் மஞ்சுநாதன். ஒசூர் மஞ்சுநாதன் தவில் பாருங்கள், ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணி பாலிஷ் விடாச்சு. வெடிப்பு இந்த மாவட்டம் பெருசாக இருந்தது சின்னதாக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. ஒசூர் மஞ்சுநாதன் கட்டை. இது மாவட்டம் சின்னதாக வந்தது, சின்னதாக்கி இப்போ ரெடி பண்ணி பார்சலில் போடணும். ஒசூர் மஞ்சுநாதன் பாருங்க, ரெண்டு மாவட்டம் க்ளீன் பண்ணியாச்சு. மாவட்டம்லாம் சின்னதாக இருந்தது, பெருசாக இருந்தது, எல்லாம் சின்னதாக்கியாச்சு. ஒசூர் மஞ்சுநாதன் தவில். ஒசூர் மஞ்சுநாதன் தவில் ரெடி ஆகிவிட்டது.
ஒசூர் மஞ்சுநாதன் கட்டை பாருங்கள், ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. ஃபினிஷிங் வாவட்டம்லாம் ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். வாவட்டம் வந்து பெருசாக இருந்தது, 8.25 8.5 இருந்தது. இப்போ 8 8 1 ஆகியாச்சு பாருங்க. ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு பாருங்கள். கட்டையே பிரமாதமாகிடுச்சு. எப்படி வெடிப்பு வெடிப்பாக இருந்தது, இந்த வெடிப்பெல்லாம் சரி பண்ணி நீட்டாக பாலிஷ் போட்டாச்சு. பாருங்க. பாருங்கள், ரெண்டு வாவட்டமும் ரெடி பண்ணி நீட்டாக பாலிஷ் போட்டு இப்போ அவருக்கு அனுப்ப போகுது. ஒசூர் மஞ்சுநாதன் தவில். ஒசூர் மஞ்சுநாதன் தவில் ஃபுல்லாக நீட்டாக பண்ணி வச்சு பாருங்கள். ஒசூர் மஞ்சுநாதன் கட்ட பாருங்கள். இந்த ரெண்டு வாவட்டம் பெருசாக இருந்தது, சின்னதாக்கி வச்சு பாருங்கள். பெருசாக இருந்த வாவட்டம் சின்னதாக்கி 8 8 1 கம்மி ஆயிடுச்சு. இது 8.25 8.5 இருந்தது. மேலாம் வெடிப்பு வெடிப்பாக இருந்தது, பள்ளம் இருந்தது, பள்ளத்தில் மறைச்சாச்சு. மறைச்சி எப்படி இருக்கு பாருங்கள். கரெக்டாக ஒரு நீட்டாக இருக்கும். ஒசூர் மஞ்சுநாதன் தவில்.